எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. RajanilaiTV, channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். ராஜநிலை தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமை கொள்கிறேன். எனது பெயர் வாஸ்து.ஈஸ்வரன். நான் இங்கு பவானி அருகே குமாரபாளையத்தில் வசித்துக் கொண்டிருக்கின்றேன். வாஸ்து சம்பந்தமான சில விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தற்போது வாஸ்து பற்றிய நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களிலெல்லாம் வாஸ்து இல்லை, தற்போதுதான் வாஸ்து என்று சொல்லிக்கொண்டு பலர் வந்து பணத்தை பறிப்பதாக கூட மக்கள் மத்தியில் ஒரு கருத்து நிலவுகிறது. ஆனால் வாஸ்து என்பது தற்போது தோன்றியதல்ல, அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தோன்றியது. ஆனால் அந்த வாஸ்து சம்பந்தமான நிகழ்வுகள் பெரும் மன்னர்கள் மத்தியிலும் ஜமீன்கள் மத்தியிலுமே இருந்ததால் சாதாரண மக்களுக்கு அது சென்று அடையவில்லை. தற்போது இந்த தொலைக்காட்சி, யூடியூப் சேனல் இதெல்லாம் வந்த பிறகு சாதாரண அடிப்படை மக்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு சாஸ்திரம் சென்றடைவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் இன்று வாஸ்து நன்கு விளம்பரமாயிருக்கிறத வழிய வாஸ்து இப்போது தோன்றியதல்ல, அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே தோன்றியது. அதை மக்கள் மத்தியிலே சென்று அடைவதற்குத்தான் காலமாயிருக்கிறத வழிய வாஸ்து என்பது புதிதாக தோற்றம் அல்ல. அதனால் வாஸ்து என்பதை நாம் ஒரு தவறாகவோ ஒரு சந்தேகப்படுகின்ற நிலையிலே இருக்க வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவா வாஸ்து பொறுத்தளவுக்கு நமக்கு முதல்ல நாம் என்ன செய்யணும் அப்படின்னா மனையை தேர்ந்தெடுத்தல். வாஸ்துனா நம்ம வீடு கட்ட போறோம் இல்லையா? இந்த வீடு கட்டுவதற்காக ஒரு இடத்தை தேர்வு செய்கிறோம் இல்லையா? இந்த தேர்வு செய்வதற்கு தான் நாம் முக்கியமாக முதலில் நாம் தேர்வு செய்வதற்குண்டான வழியை தேர்ந்தெடுத்து நல்ல மனையை தேர்ந்தெடுத்து அந்த மனையில் வீடு கட்டுவதுதான் நமக்கு வந்து ஒரு சிறப்பையோ ஒரு முன்னேற்றத்தையோ தரும். அதனால முதல்ல இடத்தை தேர்வு செய்வதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி இடத்தை தேர்வு செய்வதிலே கவனம் செலுத்தாவிட்டால் நமக்கு எந்த விதமான அமைப்பிலே வீடு கட்டினாலும் கூட அந்த வீடு நமக்கு யோகம் தருமா என்பது சந்தேகம்தான். பொதுவாக எப்படிப்பட்ட இடங்களை தேர்ந்தெடுத்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள் வந்து பலவிதமான வாழ்வியல் முறையில் உள்ளவர்கள், அடிப்படை தொழில் செய்கிறவர், வியாபாரம் செய்கிறவர்கள், பெரும் பெரும் முதலாளிகள் போன்றவர்கள், மற்றபடி கலை இலக்கியம் போன்ற பல்வேறு வகையான வாழும் நிலையில் மனிதர்கள் உள்ளார்கள். இப்படி வாழ்கிறவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தகுந்தவாறு தான் அந்த மனையை தேர்ந்தெடுக்க வேண்டும். சரி, வாஸ்துவில் இப்படி எல்லாம் இருக்கிறதா? ஆம் என்றால் ஆ உண்மைதான்.
ஒரு அடிப்படை கட்டுமான தொழிலோ அல்ல அடிப்படை உழைப்பாளியோ இருப்பவர்களுக்கு எந்த மாதிரி இடங்களை தேர்வு செய்தால் சிறப்பாக இருக்கும் என்பது வாஸ்துவில் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல ஒரு வியாபாரி என்றால் அவர்களுக்கு ஒரு எந்த மாதிரி இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்றும் வாஸ்துவில் சொல்லப்பட்டிருக்கின்றது. தர்மகாரிகள் ஈடுபடுகின்ற அல்லது நல்ல உயர்வான சிந்தனையுடையவர்களெல்லாம் எந்த மாதிரி அமைப்பில் வாழும் வாஸ்து மனையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால மனையை தேர்ந்தெடுப்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒரு செய்தியாகும். ஆகவே ஒரு தற்போது பார்த்தால் நாம் கட்டிட கட்டடங்களுக்கு பார்த்தாக்கா மனை பார்த்தோம்னா ஒரு இருபதுக்கு நாற்பது, பதினஞ்சுக்கு முப்பது, முப்பதுக்கு அறுபது, நாற்பதுக்கு எண்பது இந்த மாதிரி போன்ற மனை பிரிவுகள் வந்து தற்போது இன்றைக்கு மனை பிரிவுகள் அமைத்து அதில் வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. கடந்த காலத்தில் அப்படி எல்லாம் இல்லை. சின்ன சின்ன சந்துகள், சின்ன சின்ன ரோடுகள் இருக்கின்ற இடத்துல வீடு கட்டி கொள்வார்கள். அந்த வீடு அடுத்தடுத்து வரக்கூடிய பாரம்பரியத்திலே அண்ணன் தம்பிகளாக வருகிறவர்கள் பாகம் செய்து பாகம் செய்து பிரித்து அந்த மனை பெரியதாக இருந்து கூட சின்ன சின்ன மனையாக போய்விடும். அப்படி எல்லாம் கூட இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட மனையில வந்து வாழ்வதற்கு ஒரு சிறப்பா என்றால் சிறப்பல்ல. முதலில் நமக்கு தேர்வு செய்ய வேண்டியது இடம் சரியான திசையில் உள்ளதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சரியான திசை எப்படி அறிவதென்றால் அதற்கான ஒரு கருவி காம்பஸ் என்று ஒன்று இருக்கிறது. அந்த திசை காட்டும் கருவியை வைத்துக்கொண்டு அந்த திசை காட்டும் கருவிப்படி சரியான திசையில் அந்த மனை இருந்தால்தான் அந்த மனையில் வீடு கட்டி வாழ்வதுதான் முதல் தரமான நமக்கு சிறப்பையும் யோகத்தையும் நன்மையும் தரும். திசை கருவிக்கோ அல்லது திசைக்கோ சரியாக இல்லாத ஒரு மனையை தேர்ந்து அதில் வீடு செய்து வீடு கட்டி அதில் வாழ்வோமானால் எந்த விதமான நன்மையை நாம் எதிர்பார்த்தாலும் அதில் நன்மையை நாம் பெற முடியாது. இதுதான் உண்மை. ஆக ஒரு மனையை தேர்ந்தெடுக்கும் போது சரியான திசைக்கு அந்த மனை இருக்க வேண்டும் என்பது மிக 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 முக்கியம். இது ஒரு ஃபர்ஸ்ட் முதல் கருத்து. பிறகு மனையிலே ஆண்மனை, பெண்மனை, அலிமனை என்று மூன்று விதமான மனைகள் இருக்கிறது. ஆண்மனை என்றால் ஒரு முன்பகுதி ரோட்டு பக்கம் பார்த்தால் ரோட்டு பகுதியிலே இருக்கின்ற அளவிலிருந்து இரண்டு மடங்கு உள்பகுதியாக இருக்க வேண்டும். அதாவது பதினைந்துக்கு முப்பது, இருபதுக்கு நாற்பது, முப்பதுக்கு அறுபது, நாற்பதுக்கு எண்பது இந்த மாதிரி அமைப்புகளே இருப்பது தான் ஆண்மனை என்று பொருள். அந்த மாதிரி ஆண்மனைகளை தேர்வு செய்து அந்த மாதிரி ஆண்மனையில் வீடு கட்டி வாழ்வோருடைய நிர்வாகம், அமைப்பு, அதிகாரம், ஆளுமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆண்களுக்கு உகந்த மனையாக சொல்லப்படுகிறது. அதை அதையும் விட ரோட்டின் பக்கம் அகலமாக, அதாவது ரோட்டின் பக்கம் நாற்பது இருந்து நீளம் இருபதாக இருந்தால், அந்த மாதிரி முன்பகுதி அகலமாக இருந்து பின்பகுதி குறைவாக இருந்தால் அந்த மனை பெண்மனை என்று சொல்லப்படுகிறது. இது பெண்களுக்கான மனை என்று சொல்லப்படுகிறது. பெண்களுக்கான மனையை மட்டுமல்ல, வியாபாரிகளுக்கான உகந்த மனை என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு குடும்பம் இல்லாமல் வியாபார ஸ்தலங்களுக்கு கடைகள், இந்த மாதிரி நிலங்கள், அந்த மாதிரி அமைப்புகளுக்கு உண்டான வீடுகளை கட்டி வாழ்வதற்கு அந்த மாதிரி மனைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கு. இது பெண்மனை என்று பெயர். அலிமனைகளை இரண்டு விதமான அணிமனைகள் உண்டு. ஒரு அலிமனை என்றால் பெண்ணலி என்றும் ஆணலி என்றும் இரண்டு விதமான அலிமனைகள் உண்டு. இதிலே முன்பகுதி பெருத்திருந்து ரோட்டின் பக்கமாக இருக்கிற முன்பகுதி பெருத்திருந்து போக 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 அந்த மனை சிறுத்திருக்குமானால் அந்த மனைக்கு ஆண் அலிமனை என்று பொருள். அந்த மாதிரி மனைகளிலே கட்டி வாழ்கின்ற போது ஒரு செல்வாக்கையோ ஒரு சிறப்பையோ அந்த இடத்திலே வாழ்கிறவர்களுக்கு தராது. அதே போலவே ரோட்டின் பக்கம் முன்பகுதி குறுகி இருந்தும் போக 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 அந்த இடம் விரிந்து கொண்டே போகுமானால் அது பெண் அலி மனை என்று பெயர். அந்த மாதிரி மனைகளிலே வீடு கட்டி வாழ்கின்ற போதும் எந்த விதமான சிறப்பையும் தராது. அதுவும் வாழ்க்கையில பல தோல்விகளை, பல பிரச்சனைகளை, போராட்டங்களை அதிகமாக கொடுக்கும். இதுதான் இந்த பெண் அலி மனையுடைய தன்மை. அதற்போக ஏணி மனை என்று ஒரு தன்மை உண்டு. அதாவது ஒரு இருபதுக்கு எண்பது அல்லது முப்பதுக்கு நூறு இப்படி நீளமான முன்பகுதியிலே குறுகியிருந்து நீளமான மனைகள் இருந்தாலும் அதுவும் வாழ்வியலுக்கு சரியான மனை அல்ல. வீடு கட்டி வாழ்வதற்கு தகுந்த மனை அல்ல. அந்த மாதிரி மனைகளை நாம் தேர்வு செய்யக்கூடாது. அதை போலவே மனை நெளிந்து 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 போகுமானால் அதற்கு சர்ப்ப மனை என்று பெயர். ஒரு மனை நேராக இல்லாமல் நெளிந்து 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 அந்த மனை இருந்தால் அந்த மாதிரி மனைகளை தேர்வு செய்து அதிலே வீடு கட்டியோ அல்லது தொழில் நடத்தியோ வாழ்பவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்கும். அதில் நீங்க எந்த விதமான அமைப்பில் நீ வீடு கட்டினாலும் அந்த மனையுடைய தன்மை உங்களுடைய வாழ்க்கை போராட்டத்தையே தான் கொடுக்குமோ ஒழிய வேற எந்த வித மாற்றத்தையும் தராது. அதனால மனைகளை தேர்ந்தெடுக்கின்ற போது மிகவும் கவனமாக சரியான மனையை தேர்ந்தெடுத்து செய்வது முதலில் நமக்கு அது வெற்றியை தரும் என்பது நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் மனையை தேர்வு செய்கின்ற மொழி. அதை அதற்கு பிறகு மனையை தேர்வு செய்வதற்கு இன்னொரு பகுதி உண்டு. எப்படி என்றால், ஒரு ஒரு கிராமம் அல்லது ஒரு நகரம் அல்லது ஒரு மெயின் ரோடு அல்லது நல்ல உயர்வான வாழ்க்கை முறை வாழ்கின்ற மக்கள் இருக்கின்ற பகுதி என்ற மனைகளை தேர்வு செய்வதோடு மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு ஊருக்கு மத்தியிலே ஒரு மனையை தேர்வு செய்வதற்கு அதுக்கு ஒரு அவருடைய ஜாதகத்தில் ஒரு யோக அமைப்பு இருக்க வேண்டும். ஊரின் வெளியிலே தோட்டத்திலே அல்லது மலைப்பாங்கான இடங்களிலே அல்லது ஆற்றங்கரையிலே அல்லது பசுமையான நிறங்களிலே எல்லா இடங்களிலெல்லாம் மனையை தேர்வு செய்து அது வித ஒரு விதமான யோகங்களை தரும். அதே போலவே ஒரு மனைக்கு இரண்டு பக்கம் ரோடு வருமானால், அதாவது வடக்கும் கிழக்கும் ரோடு இருந்தால் அதற்கு ஈசானிய மனை என்று பெயர். அப்படி ஈசானிய மனை என்பது நல்ல தர்மவான்களுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் மிக உயர்ந்த செல்வாக்கை தரும். அதற்கு அடுத்தபடியாக கிழக்கும் தெற்கும் சார்ந்து மூலையிலே இருக்கின்ற மனைக்கு அக்னி மனை என்று பெயர். அந்த மாதிரி மனைகளை தேர்வு செய்வது நல்ல உழைப்பு, அதாவது சொல்ல போனா சொந்தமா தொழில் செய்யறவங்க அந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப டாப்பா இருக்கும். அதாவது தொழில் கூடங்கள் இந்த மாதிரி நடத்துறதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அந்த மாதிரி மனையை தேர்ந்தெடுப்பது அந்த மாதிரி பண்ணிக்கணும். அதே போல வடக்கும் மேற்கும் சார்ந்து வாயு மூலையில ஒரு மனையை தேர்வு செய்வது அது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, கல்விமான்களுக்கு, அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த மனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல தெற்கும் மேற்கும் சார்கின்ற இடமான நைருதி மூலை மனையை தேர்வு செய்துவிட்டால் அந்த மனை என்பது மிக கவனமாக இருக்க வேண்டிய மனை. அந்த மனையிலே வந்து வாழ்கிறவர்கள் வாழ்க்கையிலே மிக உயர்ந்த எண்ணங்களை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். பல நிர்வாகங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த பகுதியிலே அவருடைய செல்வாக்கு உயர்ந்தவர்களாக இருந்தால் தான் அந்த மாதிரி மனைகளை தேர்ந்தெடுத்து அவங்க ஆளுமை செய்ய வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த மனை அவர்களுக்கு அது யோகத்தை தரும். இல்லை என்றால் அது சாதாரண ஆட்கள் போயிருந்தோ அந்த வீடு அந்த மனையிலே ஒரு அமைப்பு ஒரு குறைவான அமைப்பிலே வீட்டை கட்டி கொண்டாலோ அது அந்த தெருவையே பாதிக்கும், இவர்களுக்கும் சரிவிட்டு வராது என்பதுதான் மனையை தேர்ந்தெடுப்பு செய்யவில்லை. ஆகவே மனையை தேர்வு செய்கிற போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதில் நாம் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். ஒரு நல்ல வாஸ்து நிபுணரையோ அல்லது மனை தேர்வு செய்வதற்குண்டான அனுபவம் உள்ளவர்களையோ கலந்து மனையை தேர்வு செய்து நீங்கள் அதிலே நல்ல வீடுகளை கட்டி வாழ்க வளமுடன் என்று சொல்லி இதுவரை இந்த நிகழ்ச்சியை ராஜநிலை தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஊர் பவானி குமாரபாளையம் அருகிலே நான் வசிக்கின்றேன். உங்களுக்கு எந்த சந்தேகம் ஏற்பட்டாலும் இந்த ராஜநிலை தொலைக்காட்சியின் சொல்லப்பட்டிருக்கின்ற நம்பரின் வாயிலாக என்னை தொடர்பு கொண்டால் அதற்குண்டான விளக்கத்தை நான் தருவேன் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.